நானும் இந்த மாதிரி இப்போ சின்ன வயசில் ஸ்கூலுக்கு நாங்கள் ஒரு மூணு பேர் சைக்கிளில் மாங்கு மாங்குன்னு போவோம். நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, கார்ட்டூன் நெட்வொர்க்கில் வந்து டிராகன் பால்சின்னு ஒரு சீரியஸ் ஒன்று ஓடும். போட்டாங்க. ஐம்பத்தி ஏழு செகண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பாரு, சோளம் வைக்கிறவர் பின்னாடியே ஓடுறாரு பாருங்க. ஐயோ நில்லு நில்லுண்ணா ஒரு நிமிஷம் வாங்கிட்டு தான் போட்டோம். தொடர் வண்டி வருகிறது. பக்கத்தில் மலை இருக்கு, ரெண்டு மூணு இருக்கு, ஆனால் தெரியவே இல்லை பாருங்க. Good morning guys, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாட்றம்பள்ளிக்கு முன்னாடி இருக்க பார்க்கிங். இது பார்க்கிங் இல்லை, சர்வீஸ் ரோடு. அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறுத்தினேன். சரி ஓகே வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். எப்படி பார்த்தாலும் இந்த விடியங்காலில் டைமில் தான் நல்ல தூக்கமே வருது. ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அதனால் பொறுமையாக போகலாம் அதனால் சொல்லிட்டு தூங்கிட்டேன். சரி ஓகே வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். வண்டி ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு முடிஞ்சால் பின்னாடி ஒரு டீ கடை இருக்குது, போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து கிளம்பலாம் வாங்க. மக்களே நைட்டு அவ்வளோ வண்டி இருந்தது, இப்போ ஒரு வண்டியை கூட காணோம். ஓகே கரெக்டாக தான் இருக்குது. போயிட்டு அங்கே இருக்க ஒரு டீ கடை நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரேன். ஓகே நண்பர்களே, டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. சரி வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். பனி பயங்கரமாக பெய்யுது பாருங்க, கொஞ்சம் தூரத்துக்கு ஒன்றுமே தெரியல. மக்களே இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வந்து இந்த ஏரியா வந்து ஒரு அருமையான ஏரியா, புத்துக்கோயில். அதாவது புத்துக்கோயில் பிரிட்ஜுக்கு மேலே தான் போயிட்டுருக்கேன். அதாவது கீழே நேராக பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு கீழே நடுவில் தான் அந்த கோயிலே இருக்கும். இந்த பிரிட்ஜு போடாததுக்கு முன்னாடி ஏகப்பட்ட க்ரௌட் இருக்கும், கூட்டம், டிராஃபிக்கு அது இதுன்னு இருந்துச்சு. கரெக்டாக அந்த பிரிட்ஜு எடு ஆ சாரி கோயிலே எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து கோயில் அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிரிட்ஜு கட்டிட்டாங்க. வேறு இந்த மரத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும் கோயில். அப்படியே இங்கேருந்து இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இன்னும் பனி மூட்டமாக தான் இருக்குது, சூரியனே வரல.
பிரிட்ஜு கீழே போனாலும் கோயிலுக்கு போய் பார்க்கலாம், இருந்தாலும் நம்ம பிரிட்ஜு மேலே போயாச்சு, நேராக போகலாம், பார்த்துக்கலாம் வாங்க. என்றைக்கா ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் போகலாம். வாணியம்பாடி டோல் பிளாசா டோல்கேட்டே இடித்து வேறு மாதிரி சரி பண்ணுறாங்க போல். இதில் சிமெண்ட்டு ஒரு ஒரு லைனில் பூத்து அந்த கல்லெல்லாம் உடஞ்சி போயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க பாருங்க. நம்ம கிட்ட காசு வாங்கி ரெடி பண்ணுறாங்க எல்லாம். மக்களே இந்த மால் ஃபங்க்ஷன் லைட் எரியுது, ஸ்பீடாமீட்டரும் வேலை செய்யலை, ஆர்பிஎம் மட்டும்தான் வேலை செய்யுது. வண்டியே திணறுது, இது சாதாரண மேம்பாலத்துக்கே வண்டி போக மாட்டேங்குது. ஏ இந்த ஏரியாவை பாருங்க, பனி மூட்டமாக அப்படியே ரெண்டு பக்கமாக நான் தென்னை மரம் தென்னை மரமாக தான் இருக்குது. கவரக்கரையா, கவரக்கரை. மக்கள் ஏதோ மூணு பசங்க சைக்கிளில் போகிறாங்க பார்த்தீங்களா ஸ்கூலுக்கு. இதை பார்த்த உடனே ஞாபகம் வருது, ஐயோ காப்பிரைட் வச்சு பண்ண. நானும் இந்த மாதிரி இப்போ சின்ன வயசில் ஸ்கூலுக்கு நாங்கள் ஒரு மூணு பேர் சைக்கிளில் மாங்கு மாங்குன்னு போவோம். திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா போகும்போது கூட ஸ்லோவாக தான் போவோம். திரும்ப வரும்போது நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, கார்ட்டூன் நெட்வொர்க்கில் வந்து டிராகன் பால்சின்னு ஒரு சீரியஸ் ஒன்று ஓடும். அதை பார்க்கறதுக்கு ஸ்கூல் நாலரைக்கு விடுவாங்க, ஆனால் அதை அஞ்சு மணிக்கு போடுவாங்க. அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ வேகம் எங்களால் முடியுமோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து மாங்கு மாங்குன்னு ஓட்டிக்கிட்டு வருவோம் சைக்கிளை மெரி மெரின்னு மெரிச்சிட்டு. இந்த என்னது அப்போவே சைக்கிளில் வீலிங் பண்ண கேங்க நாங்கள். அந்த மாதிரிலாம் பண்ணி ஓட்டி எப்படியாவது அந்த அரை மணி நேரத்தில் ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். அந்த எட்டு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே பூந்து எப்படி எப்படியோ பூந்து வந்துடுவோம் ஹாஃப் அன் ஹவரில் வந்து. அதை பார்த்தா தான் எனக்கு ஒரு இதுவாக இருக்குமே. அப்படிலாம் போச்சு ஒரு டைமில். உங்களுக்கும் அதுமாரி எதனா ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்க, திருப்பத்தூர் ஊத்தங்கரை அந்த ரோடு கீழே போகிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி ஊரை தாண்டி போகிறேன்.
மக்களே, ஆம்பூருக்கு வந்து விட்டேன். ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி. ஆம்பூர்னாலே பிரியாணி தான். ஆனால் இவ்வளோ காலையில் பிரியாணி இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் பாருங்க எவ்வளோ டிராஃபிக் இருக்குது. பிரிட்ஜு கட்டி பிரிட்ஜு கட்டி இல்லை பிரிட்ஜு கட்டுறதால. இந்த வண்டியில் பார்த்தீங்களா, நல்லா முறுக்கு கம்பி, Tata ஸ்டீ ஸ்டீலு, Tata கம்பெனியோடது. எல்லாத்துலேயும் பேட்ச் போட்டிருக்கு. சிக்னல் போட போகிறாங்க, போட்டாங்க. ஐம்பத்தி ஏழு செகண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பாலம் கட்டுற வேலை வேற, இதில் சிக்னலு எல்லாம் டிராஃபிக். இவ்வளோ காலையிலே டிராஃபிக். இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க கொஞ்சம் வந்து இந்த பெரிய வண்டி சிக்னலோ இல்லை ஒரு இது மாதிரி டிராஃபிக்கில் நிற்கும் போது அவ்வளோ சுகராக வந்து முன்னாடி, அதாவது இந்த கார்னரில் வந்து நின்ட்டாங்கன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் பார்த்து கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு வண்டியை விட்டு ஒரு ரெண்டு அடி கேப்பு தள்ளி நிப்பாட்டுங்க. நானும் எல்லா டூ வீலரும் போனதுக்கப்புறம் தான் சிக்னல் இருந்து வண்டியை மூவ் பண்ணுவேன். ஏன்னா திடீர்னு யாருன்னா ஒருத்தருக்கு இருந்தாங்கன்னா தெரியாதுல்ல. அதனால வந்து ஒரு ரெண்டு செகண்ட் லேட்டானா கூட பரவாயில்ல, பார்த்து மெதுவாக வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஓட்டுங்க வண்டியை. ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு. ஐயோ போன்றாரு ஒரு பக்கம், போ வெயிட் பண்ணுன்றாரு கையை காட்டி. எடுத்துட்டாப்புல பாரும். சோளம் வைக்கிறவர் பின்னாடியே ஓடுறாரு பாருங்க. ஐயோ ஐயோ நில்லு நில்லுண்ணா ஒரு நிமிஷம் வாங்கிட்டு தான் போட்டோம். நிறுத்திட்டாப்புல. ஆ ஓகே, வாங்க வாங்க. அல்ல பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் ஆம்பூர். இந்த பக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பக்கமும் டிராஃபிக் இருக்கு பாருங்க. வா, இந்த ரோட்லேயும் ஆப்போசிட்லேயே வா.
மக்களே சூரிய வெளிச்சம் வந்துருச்சு. ஆனால் அந்த பனி இன்னும் கரையவே இல்லை. அந்த மலையே தெரியல பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. தொடர் வண்டி வருகிறது. ஆற்றுல தண்ணியே போகல. மக்களே பக்கத்தில் மலை இருக்கு, ரெண்டு மூணு இருக்கு, ஆனால் தெரியவே இல்லை பாருங்க. அக்கா கடை ஹோட்டல். இந்த இடத்துல தான் குழம்பு வந்து குழம்பு தனி காசு, சாப்பாடு தனி காசு. ஆனால் ஒரு நூற்றி இருபது ரூபா இருந்தது நான் சாப்பிடும் போது. ஆமாம், நூற்றி இருபது ரூபா சிக்கன் குழம்பும் சரி மீன் குழம்பும் சரி நூற்றி இருபது ரூபா, சாப்பாடு தனி. ஆனால் அந்த குழம்பு வாங்கினா எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாம் மக்களே வண்டியே போக மாட்டேங்குது. ஆனால் டயரு என்ன சூடாகுது, அவ்வளோ இவ்வளோ காலையிலே எந்த அளவுக்கு சூடாக இருக்குது பாருங்க. ஓகே மக்களே, ஒரு டீ கடை இருக்குது, நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரேன். ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இது சூரியன் வெயில் அந்த பக்கம் இருக்கிறதால சரியா தெரியவே மாட்டேங்குது. இருந்தாலும் அந்த பனி மூட்டமும் போகல. ஆனால் இடம் பார்க்க நல்லா தான் இருக்குது.
மக்களே, வேலூர், திருப்பதி, திருவண்ணாமலை லெஃப்ட்டு, கீழே வேலூர். போகும்போது இந்த பார்க்கிங்கில் தான் வந்து நின்று இருப்போம். நல்ல வேலை நிற்கலை. இந்த பிரிட்ஜுக்கு லெஃப்டில் கொஞ்சம் தூரம் போனால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, வேலூர் பஸ் ஸ்டாண்ட். மக்களே, ஓரங்கட்டி சும்மான்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒருத்தர் இருக்கிறார் டயரில். சின்னாப்பா சின்னதாக தான் இருக்கார். பஞ்சருக்கு வாய்ப்பில்லை, இருந்தாலும் பழங்காலத்து முறை. இல்லை, நல்ல வேலை. ஒரு வடக்கு நண்பர் வந்து வந்துட்டு இருக்காரா, வழி தெரியாத தெரு தெருன்னு மூச்சுக்கிட்டு. அவர் வந்து நிப்பாட்டி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நல்ல இடமா பார்த்து ஏன்னா ஓரங்கட்டி நிற்போம், வந்தவொடனே கூட்டிக்கிட்டு போகலாம். ஓகே மக்களே, இப்போ வாழதா ஊருக்கு போகிற வழியில் உள்ள ஒரு ஓரமாக கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன். இங்கே எப்போ எடுக்கு எடுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுக்குள்ளே அந்த வடக்கு நண்பர் வந்துடுவார்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அவன் இப்போ தான் பெங்களூருக்கு அந்த பக்கம் வந்து கிளம்புறானா, எங்கேருந்து அவனை நிப்பாட்டி கூப்பிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. சரி எப்போ வரானா வரட்டும், அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்லது தான், ரெஸ்ட் எடுக்கலாம். சரி ஓகே கைஸ், நான் இந்த Video இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எப்படியும் வர லேட் ஆகிடும், கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.